அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்துல வரக்கூடிய இந்த முதல் மாதம் ஜனவரி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல பார்க்க போறோம். மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 10வது வீடு, உழைப்பாளிகள். ஆனா அவங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது கொஞ்சம் டிலேயா தான் இருக்கும். நல்ல பொறுப்புணர்வு இருக்கும். இவங்கள்ட்ட ஒரு காரியத்தை கொடுத்துட்டோம்னா அதை கடைசியாக நல்ல பொறுப்பா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, நல்ல கட்டுப்பாடாக இருக்கக்கூடியவங்க. இப்போதைக்கு வேலை முக்கியம் தானே, வேலைக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கட்டுப்பாடாக இருக்கக்கூடியவங்க. பொதுவாக வந்து இவங்க லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் போட்டு அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாக உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரெண்டாம் பட்சம். அதாவது படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா செகண்ட் ரேங்க் வாங்குறாங்களா, அது மாதிரி வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் டிலேயாக கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட இவங்களை தாண்டி மற்றவங்களுக்கு கிடைக்கும், இவங்களுக்கு கொஞ்சம் டிலேயாக தான் கிடைக்கும். ரெக்கக்னைஸ் வந்து டிலேயாக தான் கிடைக்கும். இருந்தாலும் நல்ல உழைப்பாளிகள். இதனாலே வந்து உங்களுக்கு அடிக்கடி மனசு அலபாயும். நம்ம இங்கே வேலை பார்த்து நமக்கு ஒரு மதிப்பு இல்லை, அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு மனசு அலைபாயும். ஆனால் நல்ல பொறுப்பாக இருக்கக்கூடியவங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக பண்ணாங்கனாலே உங்களை வெற்றி உங்களை தேடியே வரும். இவங்களுக்கு வந்து இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு 12வது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசியில இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் வந்து 13ஆம் தேதி ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ள எல்லா கிரகமும் முதல்ல வந்து சுக்கிரன் போகும். சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இதெல்லாம் 17ஆம் தேதிக்குள்ள எல்லாமே வந்து உங்க ராசிக்கு வந்துடும், ஜென்மத்துக்கு வந்துடும். இப்ப உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுல ராகு இருக்கார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், ரெண்டாவது வீட்டுல ராகு இருக்கார். மூணாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். மூணாவது வீட்டுல சனி பகவான் நல்லது செய்வார் அப்படின்றதையும் புரிஞ்சுங்க. உங்களுக்கு ஆறாவது வீட்டுல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாவது வீட்டுல கேது இருக்கார். இதான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை உங்க ராசிக்கு ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து 12ஆம் வீடுன்றது விரயஸ்தானம், செலவை குறிக்கும், வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டை பத்தி குறிக்கும், அது தனிமையா இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி குறிக்கும், ஆன்மீகத்தையும் குறிக்கும். இதெல்லாம் வந்து 12ஆம் வீடு, அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு பேரு. இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடங்களா இருக்கும். தூக்கத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இதையும் 12ஆம் வீடு கிடைக்கும். ஜெயில் தண்டனை, இது மாதிரி தனிமையா இருக்கிறது, தனிமையா ஃபீல் பண்றது, இதெல்லாமும் 12ஆம் இடம் குறிக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து செலவினங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் பயணத்துக்கோ ட்ராவல் பண்ணுறதுக்கோ இல்லாட்டினா மெடிசின் சம்மந்தமாக மருந்து மாத்திரைகள் இது மாதிரியான செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால செலவினங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டத்தில் செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்ம வந்து செலவு வந்து தேவைதானா, இப்போ பண்ணலாமா இல்லை அப்புறம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி செலவாகக்கூடிய நேரத்தில் செலவு வந்து குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுத்து எடுத்து நல்லதாக இருக்கும். பொதுவாக வந்து வெளிநாடு பயணம் போகலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து விசா கிடைக்கிறதுக்கோ இல்லை வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை நல்ல செய்திகள் வர்றதுக்கோ, அது மாதிரி ஃபாரின் கிளைண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா ஃபாரின் கிளைண்ட்ஸை மீட் பண்ணுறது, அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்களையோ, இல்லாட்டினா ஃபாரின் கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதையோ, இல்லை ஃபாரின் கம்பெனிஸ்லேருந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் வரதையோ, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த 12ஆம் இடம் குறிக்கும். ஆனாலும் வந்து உங்களுக்கு எல்லாரும் அப்படி இருக்காங்க, நம்ம மட்டும் இப்படி தனியாக இருக்கேன்ற தனிமை உணர்வு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சாமி கும்பிடணும், நம்ம வந்து சாமி கும்பிடுற ஆன்மீக சிந்தனையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கு. குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல வக்ரமா இருக்கார். இது வந்து உங்களுக்கு பழைய ஏற்கனவே 6ஆம் வீடுன்றது கடன், நோய், எதிர்ப்பு, தடைகள் இதெல்லாம் குறிக்கும். அந்த குருபன் 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கிறதுனால அவருடைய பார்வை 6ஆம்னு 12ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் விழறதுனாலதான் உங்களுக்கு வந்து பழைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு திரும்ப தலை தூக்கும். பட் அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் வந்து காம்படிஷன்ஸ் இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னா ஹெல்த்து இஷ்யூஸ் வரும். அதனால ஹெல்த் அவேர்னஸ் இருக்கணும். பழைய கடன்களை வந்து இப்போ தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுக்கு 3வது வீட்டில் சனி பகவான். 3வது வீடுன்றது வந்து என்னன்னா கடின உழைப்பு, தைரிய வீரஸ்தானம், கடின உழைப்பு, கொஞ்சம் பயம் வர்றது, அது மாதிரி வந்து கம்யூனிகேஷன், தொடர்புகள், பேச்சு இதெல்லாமும் குறிக்கும். அது மாதிரி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது இதெல்லாம் 3ஆம் இடம் கிடைக்கும் குறிக்கும். சிறிய இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுறது இதெல்லாம் வந்து அது மாதிரி சகோதர ஸ்தானமும் 3ஆம் இடம் தான். ஸோ அதனால வந்து சகோதரர்கள் சம்மந்தப்பட்ட பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். அது மாதிரி வந்து கம்யூனிகேஷன், ரைட்டிங்கு, அந்த மாதிரியான விஷயங்களை, ஆர்ட், இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு வேலைகள் கிடைக்கலாம். உங்களுடைய கடின உழைப்புக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து சனி பகவான் வந்து பொதுவாக 3வது இடத்துல நல்லது பண்ணுவார். அப்போ வந்து அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் தான். அவர் 6வது இடத்துல இருந்தாலும் தடைகளை தாண்டி நீங்கள் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. இப்போ ராகு வந்து உங்களுக்கு 2வது வீடு, அங்கே வந்து கும்பராசியில இருக்கார். இப்போ ராகுக்கு வந்து குரு பார்வையும் இருக்கு. அதனால வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசைகள் அதிகமாக இருக்கும், அதனுடைய வேட்கை அதிகமாக இருக்கும். அது மாதிரி உங்களுடைய பேச்சு வந்து நல்லா எடுபடும், உங்களுடைய பேச்சுக்கு வந்து நல்ல மதிப்பு இருக்கும், பேச்சு எடுபடும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும். ஏன்னா குடும்பஸ்தானமும் 2ஆம் இடம் தான். இல்லாட்டினா வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் அப்படின்ற அந்த பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால குடும்பத்தினால கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும்.
கேது வந்து உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கார். 2, 8 ராகு இதுலேயே 8வது வீட்டில் கேது இருக்கார். அதனால வந்து டக்குன்னு ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படலாம். வேலையிலையோ இல்லை இருக்கிற வீடுகள்லையோ டக்குன்னு சேஞ்சஸ் ஏற்படலாம். அது மாதிரி என்ன ஆகுமோ அப்படின்ற திடீர்னு ஒரு பயம், ஒரு பதட்டம் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு மறைமுகமாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதுவும் வந்து தலை தூக்கலாம். இதெல்லாம் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனால உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக வந்து இன்சூரன்ஸு, டேக்ஸ் கட்டுறது, இன்சூரன்ஸ் பண்ணுறது. இப்போ நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா அதில் பிரச்சனைகள் வரும். இன்சூரன்ஸ் பண்ணாததுனால உங்களுக்கு லாஸ் ஆயிடலாம். அது மாதிரி டேக்ஸ் விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். இல்லாட்டினா அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு அதெல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரலாம். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து இது ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 13க்கு மேலே 17 வரை, 17க்குள்ள சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகமும் உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்துடுது. ஜென்மத்தில் இந்த கிரகங்களினுடைய மாற்றம் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை இல்லை நல்லதோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த லைஃப் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து நல்ல, ஏன்னா செவ்வாய் வந்து அந்த அந்த உங்கள் ராசியில உச்சம் அடைகிறார். செவ்வாய் வந்து தைரியத்துக்கு உள்ள ஒரு கிரகம். அதனால வந்து சும்மா கான்ஃபிடன்ஸ் லெவல் சூப்பராக இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு புது அடையாளம் கிடைக்கும். ஒரு அது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தனியாக மேனேஜராக இருக்கும், இல்லாட்டினா நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் ரோல் கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது. வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய வந்து பொறுப்புகள் வந்து கூடும். உங்களுடைய அத்தாரிட்டி அதுவும் வந்து உங்களுக்கு கூடும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் ஈகோ கிளாஷ் வராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து ஓவர் ஒர்க்கு வந்து உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதீதமான ஒர்க் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்து உங்களை உடம்பு கவனிச்சுக்கிறதுக்கும் உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஜாயிண்ட் பெயின் வரலாம், இல்லை பிபி கொஞ்சம் கூட குறைச்சி ஃப்ளக்சுவேட் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களா இருக்குது. ஆரோக்கியத்தில் நம்ம சொன்ன மாதிரி அந்த முழங்கால் மூட்டு வலிகளுக்கு நீங்கள் கவனம் செலுத்தணும். அது மாதிரி வந்து தூக்கம் வந்து கொஞ்சம் முறையாக இல்லாமல் தூக்கத்தில் வந்து கொஞ்சம் ஒரு சில சிக்கல்கள் வரலாம், இல்லை கனவுகள் வரலாம், இல்லை தூங்குறதுக்கு நேரம் கிடைக்காம இருக்கலாம். அதனால தூக்கத்தில் ஒரு சில இஷ்யூஸ் வரலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லி வாக்கிங் போகிறது, இந்த கால் வலி இருந்ததுன்னா ஆயில் மசாஜ் செஞ்சுட்டு படுத்துக்கிறது, இது மாதிரி தூங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீண்ட நேரம் தூங்குறது, சீக்கிரமே தூங்க போயிடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த உடம்பு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து குறைக்கும். பொதுவாக இந்த இந்த மாதம் உங்களுக்கு ஜஸ்ட்டாக அப்படி வந்து ஹோலாக நம்ம பார்த்தோம்னா கேரியரில் உங்களுக்கு நல்ல குரோத்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கேரியர் சேஞ்சஸ் இல்லை கேரியர் நல்ல குரோத்து, நல்ல வளர்ச்சிகள் இதெல்லாம் ஏற்படும். புதிய விஷயங்களை புதிய திட்டங்களை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக நல்லதாக இருக்குது. உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த கால நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது, உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது, இதெல்லாம் தான் இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். பொதுவாக இந்த மாசத்துல ஒரு ஒரு வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வாரம், அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதுவும் வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி ரெண்டாவது வாரம், அதாவது ஜனவரி 8ஆம் தேதி 14ஆம் தேதி வரைக்கும் வேலையில் வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வேலை அதிகமாக இருக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும். வேலை அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் தேடக்கூடிய விஷயங்களுக்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ரெண்டாவது வாரத்தில் நடக்கும். மூணாவது வாரத்தில் வந்து ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மூணாவது வாரத்தில் நல்ல பெரிய சேஞ்சஸ் இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வந்து நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். ஸோ இந்த வந்து மூணாவது வாரத்தில் இருக்கும். நாலாவது வாரம் அப்படின்றது வந்து ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுல வாழ்க்கை வந்து ஸ்டெபிலிட்டி, ஓகே நம்ம இப்படி தான் போகணும், இதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெபிலிட்டி அந்த கிடைக்கும். அது மாதிரி வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும், நல்லா உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. நான் இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டரா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து கொஞ்சம் சீரியஸாக சொல்கிற மாதிரி தெரியுது. பட் இதை வந்து உங்க எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஜனவரி மாதத்துல நீங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி சூரிய பகவானை வேண்டிக்கிறது, தினமும் சூரிய பகவானை வேண்டுறது. இல்லாட்டா ஞாயிற்றுக்கிழமையாச்சும் சிவன் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே சூரியன் இருக்கும், இல்லை நவகிரகங்கள்ல சூரியன் இருக்கும். சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் கோயிலில் போய் வேண்டுறது. அது மாதிரி வந்து கேதுவுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிள்ளையாரை வணங்குறது. இது வந்து இதெல்லாம் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். என்ன நான் சொன்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்லாம் குறைஞ்சு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் அதிகரித்து உங்கள் வாழ்க்கை நல்லா செழிக்கும். அனைவருக்கும் எல்லா வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நல்லபடியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.